A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் மாநிலத்தையே உலுக்கிய நிலையில் குற்றவாளிகளின் பின்னணி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யார் அந்த மூவர், அன்று நடந்தது என்ன என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கைதானவர்கள் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த முப்பது வயது சதீஷ் என்ற கருப்பசாமி, இருபத்தி ஒரு வயது காளி என்ற காளீஸ்வரன் மற்றும் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த இருபது வயது குணா என்ற தவசி என்பதும் தெரிய வந்துள்ளது. இதில் சதீஷ் என்பவரும் காளீஸ்வரன் என்பவரும் சகோதரர்கள். குணா அவர்களது தூரத்து உறவினர் என கூறப்படுகிறது. இவர்கள் மூன்று பேரும் கோவை மாவட்டத்திற்கு கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு வந்துள்ளனர். இருகூரில் தங்கியிருந்து கட்டிட வேலை, மரம் வெட்டுதல் உள்ளிட்ட கிடைக்கும் வேலைகளை பார்த்து வந்துள்ளனர். மூவருக்கும் இன்னும் திருமணமாகவில்லை. கைதானவர்கள் மீது கிணத்துக்கடவில் ஒரு கொலை வழக்கு மற்றும் கேஜி சாவடி பகுதியில் திருட்டு வழக்கு, துடியலூரில் அடிதடி வழக்கு, சத்தியமங்கலத்தில் திருட்டு வழக்கு உள்ளிட்ட வழக்குகள் உள்ளன. சமீபத்தில் சத்தியமங்கலத்தில் நடந்த திருட்டு வழக்கில் முப்பது நாட்களுக்கு முன் ஜாமீனில் சிறையிலிருந்து விடுதலையாகி வந்துள்ளனர். சம்பவத்தன்று இருகூரில் மூன்று பேரும் மது அருந்திவிட்டு அதன் பிறகு மீண்டும் மது பாட்டில்களை வாங்கிக் கொண்டு கோவில்பாளையத்தில் திருடிய வாகனத்திலேயே சித்ரா விமான நிலையத்திற்கு பின்பகுதியில் உள்ள காலியான இருள் சூழ்ந்த மைதானத்திற்கு சென்றுள்ளனர். அப்போது அங்கு ஒரு வெள்ளை நிற கார் நின்று கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு மூவரும் காரின் அருகில் சென்றுள்ளனர். காரில் கல்லூரி மாணவியும் ஆட்டோமொபைல் கடை நடத்தி வரும் அவரது காதலனும் இருந்துள்ளனர். மூவரும் காரின் கண்ணாடியை கற்களை கொண்டும் கையில் வைத்திருந்த அரிவாளாலும் உடைத்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் கல்லூரி மாணவியின் காதலனை அரிவாளின் பின்பக்க பகுதியை கொண்டு தாக்கியதில் அவர் மயக்கமடைந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் கல்லூரி மாணவியை மூவரும் நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவிற்கு தூக்கிச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் இரவு பத்து நாற்பது மணிக்கு நடந்ததாகவும் கல்லூரி மாணவியின் காதலன் பதினொன்று இருபது மணிக்கு அவசர உதவிய நூறுக்கு போன் மூலம் தொடர்பு கொண்ட அடுத்த பதினைந்தாவது நிமிடத்தில், அதாவது பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றதாக கோவை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்துள்ளார்.
அவங்க அவங்களோட ஒர்க் பிளேஸான அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூர்லேருந்து இருகூரில் வந்து மது அருந்தி விட்டு அங்கே மது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைண்ட் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால் கண்ணாடியை உடைச்சி அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க. தாக்கி அந்த சம்பவம் நடந்திருக்கு.
இருகூர் யார் இருக்காங்க? இருகூர்
இருகூர் அவங்க இப்போ இந்த ஆமாம் மூணு பேருமே அங்கே தான் இருக்காங்க.
மூணு பேருமே வா.
இப்போ
அன்மேரிடா சார்? மூணு பேரும் அன்மேரிடா சார்?
மூணு பேரில் அன்மேரிடு தான்.
சார் என்ன ஏஜ் சார் மூணு பேருக்கும்?
சதீஷ் அலைஸ் கருப்புசாமி வயசு முப்பது, குணா அலைஸ் தவசி வயசு இருபது, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்று.
இவங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்படுது சார்?
இதில் வந்து சதீஷ் அலைஸ் கருப்பசாமி அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணா அலைஸ் தவசி.
ஆண் நண்பர் அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரியான பழக்கம் சார்? எப்படி பழக்கம்?
இல்லை, அது வந்து இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது, அது இப்போ டைவல்ஜ் பண்ண முடியாது.
சார், இவங்க பெயில இருந்தாங்களா சார்? மூணு பேரும் மூணு பேர் வேற வழக்குல தான் பெயில இருந்தாங்களா?
என்னங்க, பெயிலில் இருந்தாங்க. அந்த கர் சதீஷ் அலைஸ் கருப்புசாமி, கார்த்தி அலைஸ் கா காளீஸ்வரன் பெயிலில் இருந்தாங்க.
இந்த கா இந்த கா
சார், இவங்க மூணு பேருமே தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த பொண்ணு தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சோ இவங்க ஏதாவது பிளான் பண்ணி வந்து இந்த பொண்ணை பண்ணாங்களா இல்ல யதார்த்தமா நடந்தது?
இது யதார்த்தமாக நடந்த மாதிரி தான் தெரியுது. பிளான் பண்ணி நடந்த மாதிரி இப்போதைக்கு தெரியல. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
எப்போதுமே ஆயுதங்களோட இருந்தாங்களா சார்?
இவங்க ரெகுலரா அவங்க பண்ற வேலை என்ன சார்? ரெகுலரா என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க
எப்படி உடனே ஆயுதம் கிடைச்சது அவங்களுக்கு?
ஒவ்வொருத்தராக கேளுங்க.
சார்? ரெகுலரா இவங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார்?
சார், எப்படி சார் ஆயுதம் கிடைச்சது அவங்களுக்கு? அந்த கார் கண்ணாடி உடைக்கிறதுக்குலாம் அந்த அருவாள் எப்படி கிடைச்சது?
அருவாள் அவங்க க கையில் வச்சிருந்துருக்காங்க. ஆக்சுவலாக கோவில்பாளையத்தில் ஒரு வீட்டில் வந்து கா சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து தெஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக கோவில்பாளையத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த தெஃப்ட் வெஹிக்கிளில் தான் வந்திருக்காங்க. வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அருவாள் வந்து வச்சுருந்துருக்காங்க.
இவங்க தான் இவங்க தான் எப்படி ஃபிக்ஸ் பண்றீங்க சார்?
அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபூட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு. பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸை அனலைஸ் பண்ணி அந்த exit route, possible exit route எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
அந்த பகுதி இருள் சூழ்ந்து காணப்பட்டதாலும் சின்ன சுவர் ஒன்றுக்கு அருகில் மாணவி கிடந்ததாலும் அவரை கண்டுபிடிக்க ஐந்து மணி நேரம் ஆனதாகவும் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் இதுபோன்று ஆபத்தான சூழலில் போலீசார் ஐந்து மணி நேரமாக தேடியது பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி உள்ளதாகவும் சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். கல்லூரி மாணவியையும் அவரது காதலனையும் போலீசார் மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். கல்லூரி மாணவியின் உடல்நலம் தற்போது தேறி வருவதாகவும் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்துள்ளார். குற்றச்சம்பவம் நடந்த இடத்தில் கிடந்த தடயங்களையும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா பதிவுகளையும் ஆய்வு செய்த போது மூவரும் வெள்ளக்கிணறில் பதுங்கியிருப்பது தெரிய வந்ததாக தகவல் கிடைத்ததன் பேரில் போலீசார் அங்கு சென்றதாகவும் அப்போது அவர்கள் ஆயுதத்தால் காவலரை தாக்கியதால் அவர்களை காலில் சுட்டு பிடித்ததாகவும் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்துள்ளார்.
ரெண்டு பேர் மேலேயும் மர்டர் சார்ஜஸ் இருக்கு.
சார், இந்த மூணு பேர் வீடு அந்த தங்கியிருந்த வீடு ஏதாவது சோதனை பண்ணிருக்கீங்களா சார்?
இப்போ அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குங்க.
சரி சார், அந்த பொண்ணு வந்து தங்கி இருந்தது வந்துட்டு அஹ், தனியார் விடுதிங்களா சார்?
ஆமாம், தனியார் விடுதியில் இருக்காங்க.
என்ன வெப்பன் வெப்பன் என்ன அரிவாளா கத்தியா?
தனியார் விடுதி கட்டுப்பாடு
அருவாள் வச்சிருந்துருக்காங்க. இன்னொருத்தர் ஒரு கத்தி சைஸில் இன்னொரு வெப்பனும் வச்சுருக்காங்க.
சார், அந்த கார் யாரோடையது சார்?
பாதிக்கப்பட்ட காவலர் எப்படி சார் இருக்காரு?
அந்த கார் யாரோடையது சார்?
என்னங்க
காயம் காயம்பட்ட காவலர் எப்படி இருக்காரு?
மீட்கப்பட்ட கார்.
கார் இந்த கம்ப்ளைனண்டோடது.
சார், அதாவது அந்த சம்பவம் நடந்தது
காயப்பட்ட காவலர் எப்படி இருக்காரு?
He is doing fine.
பதினோரு மணி சார். சம்பவம் நடந்தது பதினோரு மணி. காவல்துறையினர் போயிட்டு அவங்கள மீட்டது நான்கு மணி. அந்த இடைப்பட்ட நேரம் போலீஸ் போகல அப்படிங்கிற
ப்ராப்ளம் என்னென்னா, இந்த சம்பவம் நடந்தது பத்து நாற்பதுக்கு. அவங்க அந்த கம்ப்ளைனண்ட் வந்து நமக்கு வந்து பதினொன்று இருபதுக்கு கால் பண்ணுறாங்க. ஹண்ட்ரட் கால் ஹண்ட்ரட் கால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது பதினொன்று முப்பத்தி அஞ்சு. நம்ம கண்ட்ரோல் ரூம் லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும். சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் பதினொன்று முப்பத்தஞ்சு. இமிடியேட்டாக நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு, டிசிஸு, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்ஐஸ் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு செவர் மாதிரி இருந்திருக்கு. அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரலை. ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஐடியு, அடுத்து இந்த சைடில் பிஎஸ்ஜியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு, அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு, எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் இஷ்யூ என்னென்னா, அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம். ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு இந்த விக்டிம் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இமீடியட்டாக அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனால தான் இமீடியட்டாக ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு now she is under treatment at.
கைதானவர்களை விரைவில் பாதிக்கப்பட்ட மாணவியின் முன் அடையாள அணிவகுப்பு நடத்த உள்ளதாகவும் காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட மாணவியும் தென் மாவட்டம், குற்றவாளிகளின் சொந்த ஊரும் தென் மாவட்டம் என்பதால் இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட குற்றமா என்ற கேள்விக்கு அது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்துள்ளார். பாலிமர் செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் நேசராஜ்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.